This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT holidays தான். 2 litre Sunland oil வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
தமிழ்நாட்டிற்கே அஷ்டமச்சனி. பல்வேறு துறை அமைச்சர்கள், அவர்களுக்கெல்லாம் முதன்மையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர். அப்போ இவர்கள் எல்லாருக்கும் வேற வேற ராசியா இருக்கலாம், ஆனா அவங்க எல்லாத்துக்கும் அஷ்டமச்சனி காலம் தொடங்குகிறது. அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்கழி மாதத்துல நிறைய சர்ச்சைகளும் தண்டனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓ, அமைச்சர் ponmudi இல்லாம மற்ற இன்னும் அமைச்சர்கள்.
இன்னமும் இருக்கு, இன்னமும் இருக்கு. அடுத்தது புரட்டாசி. ஸோ இந்த நாட்களில், இந்த மாதங்களில் எல்லாம் நீங்கள் பல வித்தியாசமான அரசியல் ரீதியான சம்பவங்களை பார்க்க போறீங்க. நெக்ஸ்ட் ஈவெண்ட் எப்போ அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சூசகமாக சொல்லிட்டேன். உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்தின் படி இப்போ அதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, அவருடைய ஜாதகத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. உதயநிதி அவர்களுக்கான முதலமைச்சருக்கான வாய்ப்பு அதிகமாக 2024 மிடிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. வரக்கூடிய 2024 பெரும்பாலும் மார்ச் மாதத்திற்கு பிறகு நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய உடல் நலத்தில் அதிக கருத்தில் கொண்டு கரெக்டாக செக்கப்லாம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, அவர் வந்து அதான் நான் சொல்கிறேன், அவர் ஒரு மூத்தவர், ஒரு மூத்த பெரியவர். அவர் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் சொல்கிறேன். நான் அவர் கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும்.
ரெட்நூல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல ஜோதிடம் சார்ந்து பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக சித்தயோகி சிவதாசன் ரவி அவர்களுடைய மாணவரும் ஜோதிடர் ஆராய்ச்சியாளர் மற்றும் உலகியல் ஜோதிடருமான manikandan bharathidasan நம்ம கூட இருக்காரு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
கடந்த 20ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. ஸோ ஆனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இயற்கை சீற்றங்கள், ஒரு பக்கம் ஆட்சி காலத்துல ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்த பொழுது எந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இருந்ததோ அந்த வரவேற்பு இப்ப இல்லையோ அப்படின்ற ஒரு மனக்கசப்பு இருக்கு. இயற்கை சீற்றங்கள் வந்த போதும் சரியா அவங்க பார்த்துக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அமைச்சரவையில பிரச்சனை. ஸோ இதெல்லாமே வச்சு பார்க்கும்போது ஒரு ஜோதிடரா தமிழகத்தினுடைய நிலை இப்போ என்னவா இருக்கு, அது என்னவா மாறும் சார்?
தமிழ்நாட்டிற்கே அஷ்டமச்சனி. அப்போ தமிழ்நாட்டிற்கே அஷ்டமச்சனின்னா எப்படி வரும் அப்படின்னா, தமிழ்நாட்டை ஆளக்கூடிய, தமிழ்நாட்டை இயக்கக்கூடிய
முதலமைச்சரா
அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் ஆளக்கூடியன்னா அந்த நான் சொல்றது அரசு எந்திரம்னு எடுத்துக்கோங்களேன்.
தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அப்படின்னா முதலமைச்சர் தானே.
அரசு எந்திரத்தை யாரெல்லாம் இயக்குவாங்க அப்படின்னா பல்வேறு துறை அமைச்சர்கள், அவர்களுக்கெல்லாம் முதன்மையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர். அப்போ இவர்கள் எல்லாருக்கும் வேற வேற ராசியா இருக்கலாம், ஆனா அவங்க எல்லாத்துக்கும் அஷ்டம சனி காலம் தொடங்குகிறது. ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வருது? ஏன் மற்ற ஆந்திராக்கெல்லாம் போலியா? ஏன் வரல? ஜனவரி மாதமே ஆரம்பிச்சிட்டாரு சனி தன் அஷ்டம. இப்போ வந்து நேற்று தான் திருநள்ளாறுல பண்ணாங்க, அது அவங்க பஞ்சாங்கத்தின்படி. என்னை பொறுத்தவரை ஜனவரி மாதம் 17ஆம் தேதியே சனி பெயர்ச்சி ஆகிவிட்டார். கும்பத்துல இஸ் ஸ்டடியா இருக்கிறாரு. அப்போ அஷ்டம சனி காலம் யாருக்கு? தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு, தமிழ்நாட்டில் ஆளுமை செலுத்தவர்களுக்கு. நான் ஆளக்கணும்னா முதலமைச்சர்னு எடுத்துக்க வேண்டாம், ஆனால் அவரும் வராரு அதுக்குள்ள. ஏன்னா இப்போ ஆனால் சஃபர், இப்போ இவ்வளோ வெள்ளம் வந்தது இல்லைங்களா, நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே கலங்குது. அப்படிங்கும்போது அவர்களுக்கு ரொம்பவே வருத்தம் இருக்கும். சரி, நம்ம இவ்வளோ தூரம் நம்ம மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எப்படி அழுகுறாங்க, ஒரு சாப்பாட்டுக்காக எவ்வளோ கதறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது இல்லைங்களா. அஷ்டம சனியின் வேலை. சனியுடைய பார்வையில் அதை பார்க்கும் பொழுது ஊழல் செய்தவர்கள். இப்போ வந்து விஷயம் என்னன்னா, சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிராப்த கர்ம காரகன்னு ஒரு பேர். வெறும் கர்மக்காரகன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புத்தகத்தில் யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. சனிக்கு பிராப்த கர்மக்காரகன்னு பேர். பிராப்த கர்மன்னு என்ன தெரியுங்களா? ஒன்று போன பிறவில பண்ணது அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீங்கள் தெரிந்தே செய்தது. நம்மளுக்கு தெரியும் இது பண்ணா தவறு, ரைட்டு எல்லாமே.
தவறுன்னு.
அப்போ நம்மளுக்கு தெரியும் இது தப்பு, இது செய்யக்கூடாது அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஆசையாலும் இல்லைன்னா வந்து பணம் வரும் அப்படின்னும் புகழ் பெறுவோம் அப்படின்னும் சில விஷயங்கள் செஞ்சிருப்போம். அந்த மாதிரி இப்போ சிம்மத்தை பார்க்குறாருன்னு சொன்ன இல்லைங்களா, அது மாதிரி தெரிந்தே செய்து ஊழலாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா பண பரிவர்த்தனையாக இருக்கலாம், அல்லது மணல் சார்ந்து இருக்கலாம். அதாவது சட்டத்திற்கு புறம்பான அல்லது தப்பு என தெரிந்து. இப்போ சில பேர் நம்மளுக்கு தெரியாம ஏதாவது தப்பு பண்ணணும், ஐயோ சாரிப்பா தெரியாம பண்ணிட்டோம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல தெரியும், நம்முடைய ஆறாம் அறிவுக்கு எட்டி செய்ததை வந்து சனி வந்து தன்னுடைய கணக்கில் எடுத்துக்குவார். இப்போ அதை எக்ஸிக்யூட் பண்ண போறார், அதை வந்து செய்ய போறார். அந்த செய்ய போறதை இனிமேல் வரிசையாக பார்க்க போகிறீர்கள். அது எப்போ அப்படின்னு கேள்வி வரும். நான் இப்போ உங்களுக்கு சில மாதங்கள் சொல்றேன். அந்த மாதங்கள் எல்லாம் நம்மளுக்கு சில வித்தியாசமான அரசியல்வாதிகள் பற்றிய சில சர்ச்சைகளாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு அவப்பெயர் ஏற்படக்கூடிய சில சூழல்களாக இருக்கலாம். இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, டோட்டல் இந்தியாவுக்குமே நான் சொல்றேன். அதனால மாநில அரசு மத்திய அரசுன்னு நம்ம இது பண்ணாம பொதுவாகவே சொல்றேன்.
புரியுது, புரியுது.
மார்கழி மாதம், ஏன்னா மார்கழி மாதத்துல இப்ப சூரியன் வந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த மார்கழி மாதம் முழுக்கவே இப்ப நீங்க ஆல்ரெடி ஒன்றும் பார்த்துட்டோம் நம்ம. இன்னும் நிறைய சர்ச்சைகள்.
அமைச்சர் ponmudi ய சொல்றீங்களா?
அமைச்சர், ஆமா, அவருக்கு இப்போ ஒரு கோர்ட்ல ஒரு இது கொடுத்தாங்க, தண்டனை கொடுத்தாங்க, 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்தாங்க.
3 ஆண்டுகள் சிறைன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் பண்ண புண்ணியத்தினால ஒரு 30 நாட்கள் அவருக்கு வந்து கொஞ்சம், ஏன்னா வயோதிகம் கருதி அவர் கொஞ்சம் ஏஜ் பர்சனுங்கனால அவங்களுக்கு கொஞ்சம் நாள் கழிச்சு இன்னும் கொஞ்சம் தண்டனை தரலான்னு சொல்லிட்டாங்க. அது இப்போ நடந்து போயிட்டு இருக்க விஷயம். அது போல அரசியல்வாதிகளுக்கு இந்த மார்கழி மாதத்துல நிறைய சர்ச்சைகளும் தண்டனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தண்டனைகள் மட்டும் இல்லாம அவர்களுக்கு அவப்பெயரை
ஓ, அமைச்சர் ponmudi இல்லாம மற்ற இன்னும் அமைச்சர்கள் யாருன்னு குறிப்பிட்டு பேச முடியுமா?
இன்னமும் இருக்கு, இன்னமும் இருக்கு. அதாவது ஸ்டார்டிங்கா இருக்கலாம். நீங்களே பார்த்துட்டு தான், நீங்க டெய்லி நியூஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
இல்ல, நான் நிறைய அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து அடுத்தடுத்து வழக்குகளை வரப்போறாங்க அப்படின்ற பேச்சுக்கள் இருக்கு.
நார்த் இந்தியாலுமே இருக்குன்னு சொல்றேன். இது வந்து தமிழகத்துக்கு மட்டுமே நான் சொல்ல கிடையாது.
புரியுது.
இது ஆமா மத்திய அரசுலயும் நடக்க போகுது.
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு.
இப்ப நீங்க இங்க பாத்தீங்க, நம்ம தமிழகத்துல பாத்தீங்க, இதே மாதிரியே ஒரு அரசியல்வாதி ஒருத்தர் தெரியாம ஒரு வார்த்தையை விட்டு அவரால் பிரச்சனை வரலாம். அல்லது அவர் ஏதாவது இப்ப நான் சொன்னது போல மக்களை ஏதாவது ஒரு தவறான ஒரு அறிக்கை விட்டோ அல்லது சில வார்த்தைகள் விட்டோ அதனால் சர்ச்சைகள் சிக்கலாம். இது சனி இந்த சாரி சூரியன் இந்த மார்கழி மாதத்துல இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது பங்குனி மாதம், அதற்கு அடுத்தது ஆனி மாதம், அடுத்தது புரட்டாசி மாதம். இந்த 4 மாசத்துலயும் நீங்க நிறைய அரசியல் பற்றிய இப்போ நீங்க கவனிச்சீங்கன்னா என்னுடைய முகநூலில் நான் எழுதியிருந்தேன். எப்பன்னா ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல ஒரு இன்சிடெண்ட் பார்க்க போறீங்க அப்படின்னு எழுதியிருந்தேன். அந்த நேரத்துல தான் செந்தில் பாலாஜி அவர்கள் அரெஸ்ட் ஆனாங்க. நீங்கள் வேணா போய் பார்க்கலாம். ஜூன் நாளோ ஜூலை நாளோ சம்திங் அந்த டைமில். அப்போ சூரியன் வந்து ஆடி, அதாவது அப்போ பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் தான். இப்போ சூரியன் கடகத்தில் இருந்திருக்கும். நான் அதிலிருந்து சரியாக ஒரு 15-20 நாள் கழித்து எழுதுறேன், மார்கழி மாதத்தில் சில அரசியல் சம்பவங்களை பார்க்க போறீங்க. ஏன் இதெல்லாம் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ராகு கேது அச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிடத்தில் ஒரு கான்செப்ட் இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த ராகு கேது ஆக்சிஸ்க்கு கேந்திரம்னு சொல்லுவோம். கேந்திரம்னா மையம்னு அர்த்தம் தமிழில். கேந்திரத்துலனா 4 புள்ளிகள் இருக்கு. அந்த 4 புள்ளிகளில் சூரியன் பயணிக்கும் போது இந்த ராகுவும் கேதுவும் சேர்ந்து அந்த சூரியனை வந்து ஒரு வழி பண்ணும். இது வந்து அருமையா வேலை செய்யறதை பார்க்கலாம். இது நம்ம சுய ஜாதகத்திலே வேலை செய்யும். இந்த ராகு கேதுவோட கேந்திரத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் படாத பாடுபடும். இப்போ உதாரணமா புதன்னா தாய்மாமனு, செவ்வாய்னா கணவர், சனின்னா வந்து அண்ணன் அப்படின்னு பார்க்க முடியும். கேந்திரத்துல கிரகம் யாருடைய ஜாதகம் இப்போ இந்த பார்க்குறவங்க எடுத்து பார்த்துக்குங்க. ஒரு கிரகம் இருக்கு, சூரியன் இருந்ததுன்னா அப்பா. இது தனிப்பட்ட நபருக்கு. உலகத்துக்குன்னு பார்க்கும்போது அரசை ஆளக்கூடிய நபர்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். இப்போ ஆல்ரெடி இப்போ நம்மளுடைய முதலமைச்சராக இருக்கலாம், இப்போ நம்ம நாட்டுக்கு இப்படி நடக்குதேன்னு சொல்லி பார்த்துட்டு மத்திய அரசாங்கம் கூட இருக்கலாம். சரி, இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி ஒரு மன அழுத்தத்தை உருவாக்குது பாருங்க. இத்தனை பேருக்கு எவ்வளோ சேதங்கள். இது போல பங்குனி மாதம் வந்து ராகுவை போய் சூரியன் மீட் பண்ணக்கூடிய காலம். அதுபோல் ஆனி மாதம் ராகு கேதுவுடைய கேந்திரத்தில் போய் சூரியன் வரக்கூடிய காலம். அடுத்தது புரட்டாசி. ஸோ இந்த நாட்களில், இந்த மாதங்களில் எல்லாம் நீங்கள் பல வித்தியாசமான அரசியல் ரீதியான சம்பவங்களை பார்க்க போறீங்க. நெக்ஸ்ட் ஈவெண்ட் எப்போ அப்படிங்கிறத நான் இப்போ வந்து சூசகமாக சொல்லிட்டேன்.
அடுத்து அப்படின்னா பங்குனி மார்ச் ஏப்ரல்ல வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பங்குனி மாதம்ங்கிறது ஏப்ரல் 14க்கு முன்னாடி, மார்ச் 14 to ஏப்ரல் 14.
அதான் மார்ச் ஏப்ரல் ரெண்டுத்துல வரும்.
ஆமாம்,
என்ன மாதிரியான ஒரு விஷயம்னு சொல்லலாமா?
அதுதான் இப்போ வந்து ஊழல் ரீதியாக ஊழல் ரீதியாக வழக்கு பதிவு செய்யப்படலாம், அல்லது ஊழல் செய்தது கண்டுபிடிக்கப்படலாம், அது மக்களுக்கு வெளிப்படலாம். அதுபோல இந்த நபர் இப்படிப்பட்டவரா அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கள பத்தி வெட்ட வெளிச்சமான சில சம்பவங்கள் நம்மளுக்கு காட்டப்படலாம். இதெல்லாம் நடக்கும்.
இப்ப தமிழக அரசியல் தளம் பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு இப்படி ஆயிடுச்சேன்ற ஒரு பிரச்சனை முதலமைச்சருக்கு ஒரு பக்கம் இருக்கு. அமைச்சர்கள் மேல தனித்தனியா வழக்கு போடப்பட்டுட்டு இருக்கே அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு. இது எல்லாத்தையும் அவர் எப்படி சமாளிக்க போறார்?
அவருடைய ஜாதகம் பொறுத்தவரை இப்போ நீங்க கேட்டதுனால நான் அதை சொல்றேன். நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்களுடைய ஜாதகத்துல சிம்ம ராசி அவர். இப்போ சனி வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையா பார்க்க, இதுக்கு பேர் வந்து கண்டகச்சனின்னு பேர். பொதுவா சொல்றேன், இதுக்கு ஒரு பேர் உண்டு, கண்டகச்சனி. அப்புறம் கண்டகம்னா என்னன்னா கழுத்துன்னு அர்த்தங்க. கண்டம்னா கழுத்துன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ண, கழுத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். நேரடியாக பார்த்தா நம்ம கழுத்தை தான் பார்க்க முடியும். நெத்தியை பார்க்கலாம், முகத்தை பார்க்கலாம், கழுத்தை பார்க்குறாரு. இந்த இடத்துல கண்டகச்சனி அப்படிங்கிறப்போ இதுல சில சூசகமான சில விஷயங்களும் இருக்கிறதுனால அவருடைய உடல் நலத்துல அவர் நல்லா கொஞ்சம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது இந்த விஷயம் சொல்லுது. இந்த சனி வந்து ஜனவரியில், ஆமாம், நம்மளுடைய முதலமைச்சருடைய உடல் நலத்தை இந்த சனி வெளியே போற வரைக்கும், சனி எப்போ வெளியே போகும் அப்படின்னா 2.5 வருடம் 30 மாசம் கணக்குல வச்சுக்கலாம்.
முதலமைச்சரா
30 மாசம் வரைக்கும் அவருடைய உடல் நலத்துல அவர் வந்து கொஞ்சம் கவனம் கொள்ளணும். அந்த கவனம்ங்கிறது கொஞ்சம் அதிகப்படியாகவே இருக்கிறது நல்லது. ஏன்னால் சிம்ம ராசியை சனிக்கு பிடிக்காது.
2024ல தேர்தல் வரப்போகுது. தேர்தல் காலகட்டத்தை நெருங்கும் போது அவருக்கு ஏதாவது பிரச்சனை, அதாவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல பாத்துக்கிறதுக்கு இல்ல அமைச்சர்களை வழி நடத்துறதுக்குன்ட்டு ஒரு ஆளுமை தேவையில்ல.
அதாவது இப்போ நீங்க சொல்றது, அதாவது நம்மளுக்கு ரெண்டு விதமான வாய்ப்புகள் இருங்க. ஒன்று வந்து அந்த அவருக்கு வந்து உடல் நலம் கொஞ்சம் குன்றி, இப்போ ஆல்ரெடி அவர் கொஞ்சம் ஏஜ்டாகவும் இருக்காங்க, நல்ல வயது கொஞ்சம் ஆயிடுச்சு அவருக்கு. இருந்தாலும் அந்த இப்போ இந்த பார்வையினால, இந்த ஜோதிட ரீதியான பார்வையினால கொஞ்சம் உடல் நலம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டதுன்னா என்ன நடக்கும்னு நீங்கள் கேட்குறீங்க. அதாவது இப்போ எல்லோருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ வந்து ஐயா mkstalin அவருடைய ஜாதகத்தின்படி அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனால் அவருக்கு அடுத்தது அவரால் வந்து கொஞ்சம் சரியா இன்னும் கொஞ்சம் இது பண்ண முடியல, அதாவது உடல் ஒத்துழைக்கல.
இல்ல சாதாரணமான உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலுமே கூட அவர் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அவரை பார்த்துக்கணும் அப்படின்ற பட்சத்துல ஒரு கேப் இருக்கும்ல, முதலமைச்சர் ஓய்வு எடுக்கிற நேரத்துல அந்த கேப்பை யார் ஃபில் பண்ணுவான்னு கேக்குறேன்.
ஆமா, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு அதாவது ஆமா, ஒரு நல்ல ஒரு தலைவர் இப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கான அப்போ யார் வந்து ஆளுமை செய்வாங்க யாருன்னு அப்ப நீங்க கேட்கறது புரியுது. இப்போ நிச்சயமாக இப்போ அடுத்தது இப்போ வந்து ஒரு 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 முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்தின் படி இப்போ அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு, அவருடைய ஜாதகத்துல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. இது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு தெரியும். நான் வந்து உங்களுக்கு இப்போ அந்த வீடியோல சொல்றேன். அவருடைய நட்சத்திரம் மிருகசீரிட நட்சத்திரம், மிருகசீரிஷம்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஐயா கலைஞருடைய, முத்தமிழ் அறிஞர் கலைஞருடைய ஜென்ம நட்சத்திரம் மிருகசீரிடம்.
சந்திரமுகி திரைப்படத்துல ரஜினி சொன்ன மாதிரி லட்சத்துல ஒருத்தருக்கு தான் இருக்குன்ற மாதிரி.
இவருடைய ஆமா, அந்த மிருகசீரிட நட்சத்திரம் அப்படிங்கிறது இரண்டு இடத்துல இருக்கும். ரிஷபராசி, மிதுன ராசின்னு இருக்கும். இது வந்து ரிஷப ராசியில தான் வர்றது. இவரு நான் சொன்னது போல கலைஞர் அவர்களுக்கும் மிருகசீரிடம், உதயநிதி அவர்களுக்கும் மிருகசீரிடம். இந்த ஒற்றுமையை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நான் இதை சொல்றதுனால நான் அவர்களுடைய அதை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கட்சிக்காரன் நினைச்சிடக்கூடாது. நான் ஜென்ரிக்கா ஜோதிட பார்வையில சொல்றேன். உதயநிதி அவர்களுக்கான முதலமைச்சருக்கான வாய்ப்பு அதிகமாக 2024 மிடில் இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதாவது
26ல ஆகுறதுக்கான வாய்ப்பு 24 பாதியில இருந்தே தொடங்குது.
ஆமா, முதலமைச்சராகவோ, ஆமா, 2024 பாதியிலிருந்தே தொடங்குது. அது வந்து முதலமைச்சராக இருக்கலாம் அல்லது துணை முதலமைச்சராக மாறலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் அப்படின்னு நான் கொண்டு வரதை விட பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் துணை முதலமைச்சராக அவர் நியமிக்கப்படுவதற்கான அதிகபட்ச வாய்ப்புகள் ஜூன் மாதத்திலிருந்து தொடங்குது. அவர்
ஆனா மக்களுடைய பொதுவான பார்வை அவருக்கு அந்த தகுதி இருக்கா?
எல்லாம் யோசிக்கிறாங்க இல்லையா?
அரசியலினுடைய அந்த ஒரு வருகை அப்படிங்கிறது ரொம்ப சமீபத்துலதான் வந்தாரு, அதுக்குள்ளேயே அமைச்சர் ஆயிட்டாரு அப்படின்னும் போது ஜோதிடத்துல இதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிறைய வாய்ப்புகள் அவருக்கு இருக்கு. அவருடைய ஜாதகம் பொறுத்தவரை அவர் நிச்சயமாக அவர் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, 2024 26 வரைக்கும் அவருக்கு வந்து சூரியனுடைய புத்தி நடக்கிறதுன்னு நான் ஜோதிடத்துல சொல்லுவோம். சனியினுடைய திசையில சூரியனுடைய புத்தி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அஸ்ட்ராலாஜிக்கல் டேர்ம்ஸா இருக்கும். இவருடைய ஜாதகத்துல ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன். சூரியன் இவருடைய ஜாதகத்துல, உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்துல உச்சியில் இருக்க பிறந்தவர். சூரியன் உச்சியில் இருந்து இருக்க பிறந்தவர். உச்சியில் இருக்க பிறந்தவர்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அதுக்கு வந்து அபிஜித் நேரம்னு சொல்லுவாங்க. ஜோதிடத்துல அபிஜித் நேரம் அப்படிங்கிறது 11:15 இருந்து பார்த்தீங்கன்னா 12:30க்குள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அபிஜித் நேரம் ஒருவருக்கு அமைந்து விட்டால் அது சூரியனுக்கு இணையான பலத்தை அவர்களுக்கு கொடுக்கும்.
ஆளுமை தன்மையை கொடுக்கும். இப்போ நம்ம ஆளுமை இருக்கா இல்லையா நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்பு வரும் பொழுது ஜாதக ரீதியா சொல்றேன், அவருக்கு அது எல்லாமே தேடி வரும். அப்போ அந்த அபிஜித் முகூர்த்தத்துல பிறந்தவருங்கிறத காரணத்தினாலையும் அவருக்கு இப்பொழுது சூரியனுடைய புத்தி நடந்துட்டு இருக்கனாலையும் ஜூன் மாதம் வர்ற ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்திற்குள்ள அவருக்கு துணை முதலமைச்சருக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்னொரு கேள்வியும் மக்களுக்குள் எழலாம். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டாங்க. இப்போ இந்த வெள்ளம் வந்ததனால் வந்து நிர்வாக சீர்கேடாக இருக்கிறதாக சில நியூஸ் வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது உண்மையாகவும் இருக்கலாம், நம்ம இன்னும் முழுமையாக தெரியல, உண்மையாகவும் இருக்கலாம். நான் அதை வந்து ரைட்டு தப்புன்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ இதன் காரணத்தினால அடுத்து வரக்கூடிய தேர்தலில் அகைன் இவங்க வருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கும். அதாவது முதலமைச்சர் வேட்பாளராக உதயநிதி அவர்களை நிறுத்தினா கண்டிப்பா வரும்.
ஏன்னா இப்ப சமீபத்துல நடந்த இயற்கை நிகழ்வுகள்ல கூட முதலமைச்சர் நேரடியா போய் செல்லல அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வருத்தமா இருந்துச்சு. ஆனா எல்லா இடங்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேர்ல போய் பார்த்திருக்காரு. இதுவும் ஒரு காரணமா?
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இது எப்படி அவருடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா இன்னும் போக போக நீங்க பார்க்கலாம், இன்னும் நாட்கள் கடக்க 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 பார்க்கலாம். அவருடைய ஜாதகத்தின்படி அவருக்கு அந்த ஆளுமை தன்மை வந்து அதிகரித்துட்டே இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ வந்து இப்பதான் அமைச்சரானாரு, அனுபவம் இல்லை அப்படின்னு எல்லாருமே நினைக்கலாம், சாதாரணமாக மக்கள் எல்லாருமே நினைக்கலாம். பட் அவருக்கான ஒரு அமைச்சரவையை அவர் அமைத்துக் கொள்வதை நம்ம பார்க்க முடியும். எல்லாமே இளைஞர்களாக இருப்பாங்க. இளவயது நபர்களை வச்சு நல்ல, அதை நான் இப்பயே சொல்லிடுறேன்,
ஓ, இதுக்கப்புறம் உள்ள கொண்டு வருவாரா? உள்ள
உள்ள கொண்டு வருவாங்க. அவருடைய பீரியட்னு வருது இல்லைங்களா? நான் சொன்னது வந்து அதாவது அடுத்த மாநில தேர்தலில் இவரை நிப்பாட்டினா இவருடைய ஹாரோஸ்கோப் பலமா இருக்கு, இருக்கிறதுலே ரொம்ப பலம், ஈக்குவல் டு பார்த்தீங்கன்னா கலைஞருடைய ஜாதகத்துக்கு ஈக்குவலான ஜாதகம் இது. அதனால அடுத்த வரக்கூடிய மாநில தேர்தலில் இப்போ ஏற்பட்ட சில நிர்வாக சீர்கேடு அப்படிங்கிற பெயர்ல இவருக்கு ஏற்பட்ட அந்த அந்த இதெல்லாம், அந்த அவப்பெயரெல்லாம், அந்த களங்கத்தை எல்லாம் இவர் மூலமாக அதை சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது இதுவுமே கூட நான் ஜோதிட ரீதியாகத்தான் சொல்றேன். நான் வந்து இந்த கட்சி சார்ந்தவன் அந்த கட்சி சார்ந்தவன், ஏன்னா ஜோதிடன்னு வரும் பொழுது நாம் எப்பொழுதுமே வந்து பொது பார்வையில தான் சொல்லணும். அப்பதான் பலன் கரெக்டாக சொல்ல முடியும். மேபி இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மற்ற கட்சி நபர்கள் கோவ கூட படலாம், ஆனால் இது நடக்கும் பொழுது அவர்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
அப்ப உதயநிதி உள்ள வரும்போது இளைஞர்கள் உடைய கூட்டம் தான் இருக்கும், இளைஞர்களை உள்ள கொண்டு வருவார் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய நிலை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல.
அவர்களுக்கெல்லாம் வந்து அவர்களெல்லாம் சப்போர்ட்டிவா வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஒன்று. நான் சொல்றது இன்னும் நாள் நிறைய இருக்கு.
ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், ponmudi யா இருக்கட்டும், எல்லாருமே மூத்த அமைச்சர்கள். ponmudi யே எடுத்துக்கலாம், எல்லாருமே ஜெயில் போறாங்க, வழக்க சந்திச்சுட்டு இருக்காங்கன்னும் போது அடுத்து எந்த அமைச்சர்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அவர் வந்து அவருடைய பாணியில சீர்திருத்தம் செய்வார்னு சொல்ல வராங்க. இப்போ உங்களுக்கு சில கம்ஃபர்டபுள்னு இருக்கும் இல்லைங்களா? அப்போ நீங்க சாதாரணமா அமைச்சராக இருக்கும் பொழுது நம்மளால அதை பண்ண முடியல. பட் முதலமைச்சராக வரும் பொழுது சிலருக்கு வாய்ப்பளித்து பார்ப்பார் அவர். இந்த மாதிரி வாய்ப்பு கொடுப்பார், நீங்க செய்யுங்க, ஆல்ரெடி இருந்துட்டீங்க இல்லையா, நீங்க கொஞ்சம் விலகிட்டு புதிய அமைச்சரவையில, அதுக்குன்னு எல்லாத்தையும் விலக்கிட்டு வரணும்னு நான் சொல்லலை, மூத்தவர்கள் தேவை, ஆனால் இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படும் அவர். ஏன்னா அந்த மாதிரியான அமைப்பு, அதாவது இனோவேட்டிவா கொண்டு போறது அப்படிங்கிறது. அதனால நான் இது என்ன சொல்ல வரேன்னா, இவரை நிறுத்தினால் வரலாம், ஆனால் அவரை நிறுத்தணும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இங்கே. இதில் நான் சொல்லி அந்த அளவுக்கு பலமான ஜாதகம் அப்படிங்கிறது அது. அதாவது பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக அறிவிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கான அந்த மாதத்தையும் நான் சொல்லிட்டேன்.
அதுதான், ஏன்னா முதலமைச்சரா நிப்பாட்டினாதான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா துணை முதலமைச்சர் கண்டிப்பா ஆயிடுவார்.
அது ஆயிடுவார். அப்போ அதுலேயே ஆன்சரும் இருக்குது, அதுலேயுமே ஆன்சர் இருக்கு. ஸோ அவர் ஆயிட்டாருன்னா தென் அடுத்தது வந்து அவர் நிப்பாட்டுறதற்கு வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய 2024 பெரும்பாலும் மார்ச் மாதத்திற்கு பிறகு நம்மளுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய உடல் நலத்துல அதிக கருத்துல கொண்டு அவர் கொஞ்சம் நல்ல மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துட்டு இருக்காருல்ல, சாப்பிட்டுட்டு இருப்பாரு, வயோதிகத்தினால நான் சொல்றேன், அதையெல்லாம் சீராக கரெக்டாக எடுத்துக்கிட்டு கரெக்டாக செக்கப்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா அவர் வந்து, அதான் நான் சொல்றேன், அவர் ஒரு மூத்தவர், ஒரு மூத்த பெரியவர், அவர் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நான் சொல்றேன். நான் அவர் கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும், ஏன்னா நல்ல உணவும் எல்லாமே நல்லா பார்த்துக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்து பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து வலியுறுத்திக்கிறேன்.
ஓகே. இப்போ உதயநிதி ஸ்டாலின் களத்துக்கு வராரு, அரசியல்ல நேரடியா துணை முதலமைச்சர் பதவிக்கு வராரு அப்படின்னா அதை எப்படி ஆளுமை பண்ணி எப்படி கொண்டு போவார்? அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் ஏதாவது இருக்கு? ஏன்னா பழைய அரசியல்வாதிகள் மாதிரியே இல்லாம அவருடைய ஒரு யூனிக் ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு.
அவர் யூனிக் ஸ்டைல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவார். ஆனால் அதுலேயும் சில குளறுபாடுகள் வரத்தான் செய்யும். ஏன்னா நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருவேளை இப்போ வந்து அவரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி அவர் முதலமைச்சர் ஆகிவிட்டால் அந்த 5 வருடங்களில் முதல் 3 வருடங்கள் நிறைய சிக்கல்களை சந்திப்பார். சந்திச்சுட்டு தான் ஷைன் ஆவாங்க, உடனே ஷைன் ஆவாங்கன்னு கண்டிப்பாக கிடையாது.
இல்ல அவருக்கு சனி ராகு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அவருக்கு இருக்கிறது, அவருக்கு கண்டிப்பாக இருக்கு. ஆனால் அவருக்கு இப்போ சனியும் ஃபேவரபுளாக இருக்கு, ராகுவும் ஃபேவரபுளாக இருக்கு, எக்ஸப்ட் கேது. கேது ஃபேவரபுளாக இல்லை. அதனால ரொம்ப குழப்பமான மனநிலையிலேயே இப்போ எடுத்துட்டு போவோம். ஒரு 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 பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ திட்டத்தை ஒன்று வைப்பார், ஆனால் திட்டம் உடனே இப்போ நீங்கள் பார்க்கலாம். இப்போ கூட அந்த ஏதோ ஒரு ரேஸ் கார் பற்றி ஒரு திட்டம் ஒன்று பண்ணாங்க, அது கொஞ்சம் ஒத்தி போடுறாங்க இல்லையா, அது போல் அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைஞர் அணி பொதுக்கூட்டம்னு சொன்னாங்க, மாநாடு, அதுவும் கூட தள்ளி போடுறது.
ஆமா, கார் ரேஸ் நடத்துறதா சென்னையில மாநாடு.
அது கொஞ்சம் குழப்ப நிலையை வந்து கொஞ்சம் கொடுக்கும்.
பிளான் பண்ணி பிளானிங்கே பண்ண முடியாதபடி குழப்பங்கள் வந்து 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 போயிட்டு இருக்கிறத மட்டும் பார்க்க முடியுமே தவிர மற்றபடி வேற எந்த குளறுபடியும் அவருடைய தலைமைக்கு கீழே இருக்கக்கூடியதுல வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதுவும் அதான் சொல்றேன், இவருடைய ஹாரோஸ்கோப் வந்து இவருடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருடைய நட்சத்திரமும் இவர் நட்சத்திரமும் ஒரே நட்சத்திரம். ஆனால் இவருடைய இது வந்து கொஞ்சம் அதிக அளவுலே பலமாக இருக்குது.
இப்ப தொடர்ந்து அரசியல் ரீதியாகவும் சூழலியல் ரீதியாகவும் தமிழகத்துக்கு ஏதோ ஒரு வகையில பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இதுல இருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம்?
இது 2000 அதாவது இப்ப வரக்கூடிய தமிழ் வருடத்தினுடைய பெயர் வந்து குரோதி வருடம்னு பேருங்க.
ஏதாவது பலன் இருக்கா?
இந்த குரோதி வருடம் ஒவ்வொரு வருடத்திற்கும் வந்து இடைக்காடாருங்கிற சித்தர் வந்து ஒரு வெண்பா எழுதியிருக்கிறார். இந்த குரோதி வருடத்துடைய வெண்பால மட்டும் என்ன சொல்றாருன்னா வந்து கோரக்ரோதி அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஒரு அட்ஜெக்டிவ் வைக்கிறாரு. கோரக்ரோதிங்க ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டப்பெயர் வைக்கிறாரு பாருங்க, கோரம், கோரமான குரோதி இவன். இப்போ நீங்க கவனிச்சீங்கன்னா நான் இன்னொரு ஒரு உபத்தகவல் ஒன்று சொல்றேன். இப்போ சோபக்கிருது வருடம் போயிட்டு இருக்கு. சோபக்கிருது வருடத்திலிருந்து இப்படியே பின்னோக்கி நீங்க போனீங்கன்னா 60 வருடத்திற்கு முன்னாடி இதே சோபக்கிருது வருடத்துல தான் தனுஷ்கோடி அழிந்தது. தனுஷ்கோடி புயலால், அதுவும் கடல் ரீதியான நீர் ரீதியான பிரச்சனையால் அது அழிந்தது சோபக்கிருது. அதே சோபக்கிருது இந்த முறை அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி அந்த ஏரியால லைட்டா கொஞ்சம் தள்ளி அதே ஏரியால மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துருக்கான். ஸோ இதை நாம் கருத்தில் கொண்டு இப்ப வரக்கூடிய குரோதி என்ன பண்ணுவான் அப்படின்னு பார்த்தா சில தொற்று நோய்களை பரப்புவான். இந்த குரோதி வருடம் தொற்று நோய்கள் உண்டாகும், புதிய புதிய தொற்று நோய்கள் உண்டாகும். அது வந்து குழந்தைகளை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இறந்து போன சடலங்கள்ல இருந்தோ இறந்து போன உயிர்களுடைய உடலில் இருந்தோ அந்த கிருமி பரவி அது மூலமாக இந்த குரோதி வருடங்கள்ல நிறைய நபர்களுக்கு உடல்நல ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே குரோதி வந்த வருடம் 60 வருடத்திற்கு முன்னாடி போய் பார்த்தோம் அப்படின்னா அப்பொழுது நம்முடைய பாகிஸ்தானோட நம்மளுடைய பக்கத்து நாடான பாகிஸ்தானோட ஒரு சண்டை வந்திருக்கு. அப்போ அண்டே அயல் நாடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ பங்களாதேஷாக இருக்கலாம், சைனாவாக இருக்கலாம், யாரு கூடயோ ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகுது. அது போர் ரீதி வரைக்கும் போகலாம், போரே வரலாம் அல்லது போர் வரைக்கும் செல்லலாம். ஏன்னா அப்போ வந்து போர் வந்ததுக்கான காரணம் ஒரு கூட்டமைப்புலாம் இல்லை, இந்த ஐநா மாதிரி கூட்டமைப்புலாம் ஒன்றும் பெருசாக பலமாக இல்லை. இப்போ பலமாக இருக்கிறதுனால நான் வந்து காலதேச வர்த்தமானம் வச்சு சொல்கிறேன், போர் வரை போகலாம். போருக்கு வந்து அறைகோவல் விடுப்பாங்க மற்ற நாடுகள், நம்மளுக்கு வந்து அறைகோவல் விடுப்பாங்க. நம்ம போருக்கு தயாராகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த 2024 குரோதி வருடம் இதே PM தான் உட்கார வைக்கும், இதே பிரதமர் தான் திரும்ப வருவார்.
அதுவும் வந்து நடக்க போகுது.
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு?
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, சித்தர்களுடைய ஜீவசமாதி பற்றி சொன்னேன்.
ஆமா.
சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடுகள் வந்து எந்த அளவுக்கு மேற்கொள்கிறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா காலபைரவ வழிபாடு அஷ்டமி காலத்தில், தேய்பிறை அஷ்டமி காலத்தில் மக்கள் அனைவரும் கூட்டாக பிரார்த்தனை செய்து நம்முடைய அதாவது லோகக்ஷேமம்னு சொல்லுவாங்க, உலகத்தினுடைய நன்மை கருதி நிறைய வழிபாடுகள் செய்து நம்ம வந்து சொல்லணும். இந்த மாதிரி பிரபஞ்சத்திற்கு அவர் மூலமாக பிரபஞ்சத்துக்கு நம்ம சொல்லணும், இந்த மாதிரியான அழிவுகள் சீற்றங்கள் எதுவும் வராமல் எங்களை பாதுகாக்கணும், இந்த மாதிரி தொற்று நோய்கள் எதுவும் வராமல் நம்ம எங்கள் எல்லாத்துக்கும் உடலில் இம்யூனிட்டி பவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ண வாழ்க்கை முறையும் கொஞ்சம் மாற்றிக்கணும். என்னதான் பிரார்த்தனை பண்ணாலும் மந்திரம் சொன்னாலும் நம்மளுடைய உடல் நலத்தில் நம்ம அக்கறை கொண்டு இருந்தோம்னாவே பெரும்பாலான பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வெளியே வந்துட முடியும்.
நிச்சயமா ஜோதிடம் சார்ந்த எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான பதில்களை கொடுத்தீங்க. நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். 2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.